அர்த்தம்? ஈமானுடைய கிளை வரல. நீ வாங்காம இரு, நீ ஈமான்ல உனக்கு உறுதியா இருக்கிறேன்னு அர்த்தம். வாங்கிட்டியா கொடுக்கணும் கொடுக்கணும், அதையே நியத்து வைக்கணும். என்ன பாடுபட்டாவது கொடுக்கணும், என்ன கஷ்டப்பட்டாவது கொடுக்கணும் என்று அந்த தாமதப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று இதெல்லாம் நலம் நாடுவாங்க. நலம் நாடுதல் ஈமானுடைய கிளைன்னு சொல்லிவிட்டு இவன் வாங்குறவனுக்கு நலம் நாடுறாங்க. அட உனக்கு இதாண்டா நல்லது, உனக்கு துன்யாவிலும் நல்ல கடன் வாங்கி செலவு செய்ய ஆரம்பிக்கிறவன் எல்லாம் என்ன செய்வான்? சக்திக்கு மீறித்தான் செய்வான். கடன் என்பது ஓசி மாதிரி இவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். கடன் இல்லைன்னு வைங்களேன், நிறைய நிறைய பொருள் வீட்டுல வாங்கவே மாட்டான். கடனை தவணை கொடுக்குறான்னு வைங்க, அது 2 மடங்கு வட்டி போட்டாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, பீரோ வாங்குவான், கட்டில் வாங்குவான். 1000 ரூபாய் சம்பளம், அதுல வந்து மிச்சம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு 500 ரூபாய் அதுக்கு கொடுத்து ஏன் இது உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத நம்ம சுமைகள் நம்மளா சுமத்திக்கிறோம். கடன் வாங்குற எண்ணம் வரும் பொழுதெல்லாம் நம்ம வந்து நம்மளா கஷ்டத்தை சுமத்திக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கலாம். நீங்க கடன் வாங்கலேன்னு இருந்து பாத்தீங்க, உங்க வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். அல்ல அந்த திருப்திங்கிறான, கொஞ்சத்துல திருப்தி, கணாத், கொஞ்சத்தை கொடுத்தாலும் பரக்கத்துங்கிறான, அதை அப்படி வாழ்க்கையில அனுபவிச்சு பார்க்கலாம். அதனால வந்து எவ்வளவு அல்ல இருந்தாலும் சரி கடன் வாங்க மாட்டேன், அதுல உறுதியா நிக்க வேண்டும். அதே மாதிரி மனிதனுக்கு உயிர் போகிற நேரத்துல ஹராமெல்லாம் ஹலாலாகும். அப்படியான ஒரு கட்டம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா போய் கடன் கேட்கலாம். இதை யாபத்துல வச்சுக்கணும். அதே மாதிரி இவர் எப்படிலாம் நலன் நாடுறாங்கன்னு பாருங்க. ஒரு வியாபாரி இருக்கலாம், ஒண்ணு விடலைங்க, அடுத்தவர் நலனை நாடுன்னு சொல்லிவிட்டு ஒவ்வொன்றையும் போய் தலையை விட்டு ரசூலுல்லாஹி பாக்குறாங்க. அடே இதுல இப்படி நாடுற, இப்படி செய்யக்கூடாதுடா, இப்படி செய்தா, ஒரு வியாபாரத்துல அப்படி, ஒரு கொடுக்கல் வாங்கல அப்படி, ஒரு கல்யாணத்துல அப்படி, எல்லாத்திலையும் நலம் நாடு, அடுத்தவன் நலம் நாடு, சுயநலம் பார்க்காத. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஒருத்தர் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காரு, இது எவ்வளவு, நான் ஒரு வியாபாரி, இது வந்து என் விலை கேட்கிறாரு, நான் என்ன சொல்றேன் 10 ரூபாங்கிறேன், 10 ரூபான்னு பேசிட்டு இருக்கேன். அங்கிருந்து ஒருத்தர் வந்து ஒண்ணுதான் இருக்குது, மறுபடியும் பஜார்ல கிடைக்காத பொருள், ஒரு ஆள் வர்றாரு, 12 ரூபா எனக்கு தாங்க, 10 ரூபாய்க்கு பேசிட்டு இருக்கான் ஒருத்தன், 12 ரூபாய் தரேன் எனக்கு தாங்கிறாரு. இப்படி செய்யறவர்களை பாக்குறீங்களா இல்லையா? இது கர்ச்சிப்புல நீங்க பார்க்க மாட்டீங்க. ஒரு வீடுல பாப்பீங்க, ஒரு வீடு வாங்குறான் ஒருத்தன், ஒன்னு என்ன செய்யறது, போன் பண்ணி நான் வாங்கிக்கிறேன், 2 ரூபா கொடுக்குறேன் எனக்கு கொஞ்சம். இது இருக்கா இல்லையா? ஒரு நல்ல பிடித்த ஒரு சொத்தா இருக்குன்னு வைங்களேங்க, அதை வாங்கி தானே கூட கொடுத்து வாங்குற தயாரா இருக்கீங்கல்ல. இது அடுத்து இது வந்து அவனுடைய நலனை பறிக்கிறது இல்லையா? அது அவன் போய் கேட்கான், அவன் கொடுக்குறவன் இவன், வாங்குறவன் அவன், அவனுக்கு 2 ரூபா குறைச்சு கிடைச்சுன்னா அவனுக்கு நல்லா கொடுக்குற கிஃப்ட் கொடுத்துட்டு போறான். அதுலயே நீ போய் நுழைஞ்சுக்கிட்டு அவனுக்கு கொடுக்காம நான் வாங்கணுங்கிறதுக்காக நீ பேசுற. ஒரு கட்டத்திலையும் ஒருவன் பேசிய வியாபாரத்தை அவன் விடுற வரைக்கும் அடுத்தவன் பேசக்கூடாது. இது Islam த்தினுடைய கட்டாயமான கட்டளை. ஈமான் இருக்குமையானால் பிறர் நலம் நாடுறதா இருந்தால் ஒரு மூமின் என்ன செய்யக்கூடாது? லா யபீஉ பஅதுக்கும் அலா பைஇ அஹீஹி, உங்களில் எவருமே மற்றவருடைய வியாபாரத்திற்கு மேல போய் வியாபாரம் செய்ய வேண்டாம். ஒருவர் செய்து கொண்டிருக்கிற வியாபாரத்திற்கு மேல இன்னொருத்தர் வியாபாரம் செய்யக்கூடாது. இது விற்கிறதுக்கு மட்டும் இல்ல, வாங்குறவருக்கும் தான். ஒரு கடையில வந்து நான் போய் கேட்கிறேன், ஒரு பொருளை கேட்கிறேன், இது எவ்வளவுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன், அவன் 10 ரூபாங்கிறான். பக்கத்து கடையில இருந்து இங்க வா இப்படி கூப்பிடுற, ஒரு ரூபா 9 ரூபாய் தரேன்.
அங்க பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் இது நடக்குதுங்க. நான் ஒரு கடையில போய் கேட்டா எனக்கு நானும் அவனும் பேசிக்கிருவோம். அவனுக்கு என் மூலம் ரிசுக்கு கிடைக்கணும்னு இருந்தா எல்லாம் கொடுப்பான். நான் விளங்கி எனக்கு பிடிக்கலன்னு நான் போகலாம். இன்னொரு கடையில இருந்துட்டு வேற காட்டி கூப்பிடுவாங்க. பாத்திருக்கீங்களா? இது நடக்குது நாட்டுல. இது ஹராம். அதாவது ரெண்டு பேரும் செய்யறது ஹராம். நீ நலம் நாடுவதா இருந்தால் அவங்க ரெண்டு பேரையும் விடு. இவன் வேணும்னு வேணான்னு முடிவு எடுத்துட்டு போய் நீ போய் வாங்கு, அல்ல இந்த கடை வேணான்னு முடிவு எடுத்து வேற கடைக்கு வரட்டும். ஒரு கடையில வாங்கிட்டு இருக்கிறவனை போய் நீ போய் கூப்பிடுறது, ஒரு இட ஒருத்தன் வித்துக்கிட்டு இருக்கும் போது அதை போய் கெடுக்கிறது, இதெல்லாம் என்ன இல்ல, மார்க்கத்துல கூடவே கூடாது. பெரிய ஹராம், பச்சை ஹராம். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹுல் புகாரில் நீங்க பார்க்கலாம், 3140, 2139 இந்த Hadhees ல எல்லாம் ஒருவன் செய்யற வியாபாரத்துக்கு மேல இன்னொருத்தன் வியாபாரம் செய்யக்கூடாது, விற்கிறது பண்ணக்கூடாது, வாங்குறது ஒரு காலத்துல ஆசைப்படாதீங்க. மனசு தூண்டு, அப்படியே என்ன தூண்டு, அந்த கடைக்கு போறானே பெரிய பாட்டில இவன் 50,000 ரூபாய்க்கு வாங்குவானே இவன், இவனை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை போய் மட்டைக்கு எடுத்துட்டு வர்றது. பேசிட்டு இருக்கும்போது அங்க பேசிட்டு இருக்கிற வரும்போது காதல் குசு குசு, நம்ம கடைக்கு வந்துருங்க, கஸ்டமர் மாதிரி வர அனுப்பி விடுறது, நம்ம கடைக்கு வந்துருங்க குறைச்சு போடுவோம், 10% தள்ளி போடுவோம், இதெல்லாம் கூடாது, ஹராம். இதுக்கு ஆசை அல்லா ரிசுக்கு தர்றவங்க கல்வி அப்படி மாத்தி விடுறவன் அவன். அல்ல அள்ளி போட நினைச்சான்னு சொன்னா அது வாட்டுக்கு வந்து தேர்ந்துகிட்டே இருக்கும். நீ போட்டு பெருசா இப்படிலாம் முறைகேடாவில முறையா உள்ள விளம்பரங்கள்லாம் பண்ணலாம், முறையாக ஆர்வமுற்ற எல்லா காரியங்களும் பண்ணலாம். ஒரு இடத்தில் போய் வாங்குறவனை நீ தசை திருப்பவும் கூடாது. ஒருவன்ட்ட வித்துக்கிட்டு இருக்கும் போது வீடா வாடகைக்கு பிடிக்க, நான் ஒரு வீடு வாடகைக்கு போய் கேட்க போவேன், இவனுக்கு அந்த வீடு பிடிச்சிருக்கும், 100 ரூபா கொடுக்குறேன் எனக்காங்க வாடகை வீடு எல்லாம் அதுவும் அதுல சேரும். நீங்க வாடகைக்கு பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, விலைக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடாது. எது வரைக்கும் செய்யக்கூடாதான்? அதாவது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஹத்தா எதர அவனே வேணான்னு விட்டுடணும். இந்த கஸ்டமரை வேணாண்டு அவன் விட்டு போடணும், அல்ல இந்த பொருள் வேணான்னு இவன் விட்டு போடணும். இவனை அவனை விடுற வரைக்கும் ஒரு ஆள் பேசின பேரத்தில் இன்னொரு ஆள் பேசவே கூடாது. இது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம விளைவிக்கணும். இது வந்து வியாபாரம்னு சொல்லி சொன்னா கூட இது வந்து எல்லாத்துலயும் நீங்க கடைபிடிக்கணும். என்ன கடைபிடிக்கிறது? ஒரே ஒரு ஆளுக்கு ஒரு காலேஜ் நடத்துறாரு, ஒரு ஆளு, ஒரு சீட்டு தான் இருக்குது. அவர் கடைசியா அவரு கேட்கிறாரு, நம்மளுக்கும் ஆசையா இருக்குது, அங்கிருந்து கையை காட்டக்கூடாது, ஒரு ரூபா கூட தர்றேன், அவனுக்கு இல்லைன்னு சொன்ன பிறகு போய் கேட்போம், அவனை கொடுத்தா கொடுத்துட்டு போறாங்க. அதாவது அந்த மாதிரி நம்ம அப்படிலாம் செய்யறோமே, நம்ம இந்த வியாபாரத்துல நினைச்சிடக்கூடாது. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஒருவனுக்கு ஒருவன் வியாபாரம் நடக்கும் போது இன்னொருத்தன் பண்ணக்கூடாது என்பதுல எதெல்லாம் வரும்னு கேட்டா, கியூல போய் நீங்க முந்திரிகள் அதெல்லாம் வரும். கியூல தான் வச்சு கொடுக்குறான் ஒரு பொருள், டிமாண்டான பொருள். அப்ப கியூல வரும் பொழுது முதல்ல போனவன் அவன் முதல்ல வாங்குவான் என்பது அவனுக்கு உள்ள தொடர்பு. நீங்க முந்திரிகள்னு சொன்னா அவனுடைய நலனை நீங்க நாடலையில, நீங்க கியூல முந்திட்டு போறீங்களங்க, சர்வசாதாரணமா எல்லாருமே நிக்கிறான்னு நில்லு, இல்லைன்னா காசு கூட கொடுத்து வெளியே வாங்கிக்க. ஒரு தட்டுப்பாடான பொருள் கியூல இருந்து வாங்குற அளவு கஷ்டப்படுறவன் தானே வாங்குவான். நீங்க கியூ உடைச்சிட்டு முன்னாடி போறீங்க. அந்த வேலைகள் நடக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி வந்து ஒரு கல்லூரியில சேர்வதா லஞ்சம் கொடுத்து சேர்றது, இதெல்லாம் அதான். நீ லஞ்சம் கொடுத்து சேர்ந்தா முறைப்படி கிடைக்கிறவன் பங்குதான் நீ பறிக்கிற. அதாவது 80 மார்க் வாங்கியிருப்பான் அவன், அவன் மார்க்குக்காக அவனுக்கு கிடைச்சு போயிடும். இவன் போய் 60 மார்க் வாங்கினவன் போய் 5 லட்சம் ரூபாய் எப்படியா தந்துருங்க. அப்ப 80 மார்க் வாங்குறவனுக்கு கிடைக்க வேண்டியதே மெரிட்ல வர வேண்டியது கெடுக்கிற, இதுக்கு ரூபா கொடுத்து லஞ்சம் கொடுக்குற. அதுக்கு அதான் ரேட்டு நிர்ணயிச்சு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா அது ஒரு விஷயம். அப்ப அந்த மாதிரியாகவெல்லாம் செய்யற காரியம் எல்லாருமே அடுத்தவனுக்கு கிடைக்கிற அந்த முன்னுரிமையை மறுக்கிறது பூராவுமே இது ஒருத்தன் வியாபாரத்தில் இன்னொருத்தன் தலையிடுறது, ஒருத்தனுடைய அக்ரிமெண்ட்ல இன்னொருத்தன் குறுக்கிறது. ஏன் இதெல்லாம் வரும்னு சொல்றேன்னு கேட்டா, இது வியாபாரத்துக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லல, பொண்ணு பேசுறது கூட சொல்றாங்க, சம்பந்தம் பேசுறது சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? ஒரு ஆள் ஒரு பொண்ணை பேசிட்டு இருக்கிறாரு, அந்த குடும்பத்தார் 4 பேர் போவோம் வரவும் இருக்கிறாங்க. கல்யாணங்கிறது இப்ப பேசி இப்ப முடிக்கிற விஷயங்கள் இல்ல, பல விஷயங்கள் பேசுவாங்க. அப்ப வந்து அவருக்கு பிடிக்கணும் இவருக்கு பிடிக்கணும் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப பேசுறாங்கன்னா வெயிட் பண்ணு, உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குது, பேசாம வெயிட் பண்ணு, அவன் வேணான்னு வரட்டும், அப்புறமே பேசு. அவன் பேசணும் ஒவ்வொன்னா போயிடுறது. நம்ம வெளிநாட்டு மாப்பிள்ளை, சிங்கப்பூர் மாப்பிள்ளை, இது தேவையா? இது அந்த சைட்லயும் உண்டு. இது வந்து ஆம்பளை சைடு பொம்பளை சைடு ஜாஸ்தி. இது ஆம்பளை சைடுல செய்யறதை விட பெண்கள் சைடுல செய்யற அந்த அக்கிரமம் ரொம்ப கூடுதலா இருக்குது. என்ன சைடு கெடுத்து விடுற வேலை, பொண்ணை கொடுக்கறது. என்ன, பெண்கள் வந்து மலிஞ்சு போய் கிடக்குறாங்கல்ல, அதனால என்ன செய்வான், அந்த பெண்ணை வந்து ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளை பேசிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா உடனே என்ன செய்யறது, அந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருக்கானே, கப்ப மாப்பிள்ளையா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. அந்த பொண்ணு கதை என்னன்னு முடியட்டுமே, வேணும் வேணான்னு சொல்லட்டுமே. ஓ அங்க போயிட்டு அந்த பொண்ணோட இது ஒரு கூட படிச்சிருக்குது, நல்ல உயரமா இருக்கும், நல்ல கலரா இருக்கும், அது மெலிஞ்சு எலும்பு வந்தாலுமா இருக்குது, இப்படி எல்லாம் சொல்லி உன் பொண்ணை கரையேற்றுறாங்களாம். இது வந்து அடுத்தவனோட வைத்தறிச்சல்ல செஞ்சா அது வந்து ஒரு முஸ்லீம் செய்யற வேலையா? அது உருப்படுமா? அல்ல அதுக்கு நன்மை செய்வானா? அவன் பேசிக்கிட்டு இருக்கான பேச பின் வாங்கிடணும். ஒரு முஸ்லீமுடைய வேலை என்னன்னு கேட்டா, அந்த அவன் பேசுறான், நான் முடியுது முடியுது. பொண்ணு பேசுறா இருந்தாலும் சரி, பணம் வாங்குறா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை பேசுறா இருந்தாலும் சரி, ஒருத்தன் தலையிட்டுட்டான்னு சொன்னா அவன் எஸ் நோ சொல்லணும். எஸ் நோ சொல்ற வரைக்கும் நீ என்ன செய்யக்கூடாது. அதை வந்து ரெண்டு தரப்புல யாராவது இவன் எஸ் நோ சொல்லாட்டும் இவன் விரட்டி விட்டுருணும், 10 ரூபாய்க்கு ஓட அப்படி விரட்டட்டும். ஒண்ணு அவன் வேணான்னு சொல்லிட்டு போட்டு அல்ல இவன் விரட்டி விடட்டும். ரெண்டு தரப்புல யாராவது ஒருத்தன் எஸ் நோன்னு சொல்லாத வரைக்கும் நீங்க குறுக்கிடக் கூடாது என்று சொல்றார்கள் என்று சொன்னா இது ரொம்ப பெரிய முக்கியமான பிறர் நலம் நாடுறதுல அடுத்தவர் நலனை நாடுவது ஈமானின் கிளைந்தாங்களே, இதெல்லாம் அடுத்தவர் நலன் நாடாமல் நம்ம சர்வசாதாரணம் செஞ்சிட்டு இருக்கிறோம். இது பாவம் நம்ம வழங்கல. இந்த சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு ரொம்ப சாதாரண, முஸ்லீம் சமுதாயத்தில் ரொம்ப ஜாஸ்தி. கிராமங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாண வேலைகள்ல ரொம்ப சர்வசாதாரணமா இந்த கெடுத்து விடுற வேலைகள்லாம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை வந்துச்சுன்னா கெட்டுத்து நாசமாக்கி நம்ம பொண்ணு அங்க போய் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிய அதுக்கு எந்த விதமான வரதட்சணை வந்த காரணத்துக்கு அதான் காரணமா போச்சு. பெண் வீட்டார்கள் பண்ண அக்கிரமத்தினால வரதட்சணை உண்டானுச்சு, இல்லைன்னு வந்திருக்குமா? நான் நீண்டு போய் போட்டி போட்டுக்கிட்டு இந்த ஒரு போதனையை கடைபிடிச்சிருந்தா வரதட்சணை வந்திருக்காரு.
அவன் பேசி முடிக்கிட்டு நான் வரமாட்டேன்னா அப்ப அது வரைக்கும் அடுத்தால வரமாட்டாங்க போது ஒழுங்கா பேரம் நடந்துட்டு இருக்கும். நீங்க போய் குறுக்கிட்ட உடனே அவன் 10 ரூபாய்க்கு பேசியிருக்கான், 20 ரூபாண்ட உடனே அப்ப பேராதிகம் 20 ரூபாய் நீ தெரியான்னு கேட்பான்ல. 20 ரூபாய்க்கு வந்தவொடனே இன்னொருத்தவங்க 30 ரூபாய் தரேன்னு இன்னொரு பொம்பளை போனால்னு சொன்னா அது 40 ரூபாய் போகும்ல. இந்த வரதட்சணை ஏறினதுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு அறிவுரையை பேணாதான் காரணம். வரதட்சணை ஏறினதுக்கு முக்கியமான காரணம் என்ன? வரதட்சணை உண்டானதுக்கு அல்ல, ஏறுறதுக்கு. வரதட்சணை அதிகமானது காரணம் என்னன்னு கேட்டா, போட்டியில கியூல நிக்காத, கியூல நிக்கலன்னா சாதாரண ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த பொண்ணை பிடிச்சிக்கிருச்சு, இதுக்கு எஸ் சொல்லாத அர்த்தம் வரமாட்டான்னு அவனுக்கு தெரியும். அப்ப என்ன செய்வான்? இவங்க சொன்னதான் ரேட்டு, இந்த மார்க்கத்துல உள்ளது இல்ல, 5 ரூபாய் தரையலும் அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லாம போமா இல்லையா? அப்படி சொல்லிருப்பானே இல்லையா? அப்படி எல்லாம் நம்ம வந்து இதுல எல்லாம் கவனமா இருக்கணும். அதே போல இது ஒண்ணு நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம், பல சகோதரர்கள் பல வகையில கஷ்டப்படுறாங்க, பல வகையான கஷ்டங்களை படுறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.